கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் கேஸ்ட்ரோ, உச்சநீதிமன்றம் டெல்லி. சார் வணக்கம்.
வணக்கம் தோழர், வணக்கம் வணக்கம்.
சமீபத்துலதான் அந்த bihar இனுடைய அந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர் நீக்கப்பட்ட சம்பவம் வந்து நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருந்தது. இதற்கு மத்தியில பார்த்தோம்னா bihar இனுடைய அந்த தேர்தல் தேதி கூட அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் பார்த்தா கூட இந்த அறிவிக்கப்பட்ட அந்த நேரத்தில் பார்த்தோம்னா மூன்றரை லட்சம் வாக்காளர் வந்து நீக்கினது எப்படி என்ற மாதிரியான சில வழக்குகள்லாம் சுப்ரீம் கோர்ட்ல வந்து நடந்திருக்கிறது. சுப்ரீம் கோர்ட்ல இன்னைக்கு என்ன நடந்துச்சு?
இன்னைக்கு வந்து ஜனநாயக சக்திகளுக்கும் மதவாத சக்திகளுக்கும் ஒரு போர் நடந்தது சுப்ரீம் கோர்ட்ல. அதுதான் உண்மை. எப்படி சொல்றதுன்னா, இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துடைய மூத்த வழக்கறிஞர்கள் அபிஷேக் மனு சிங்வி, பிரசாந்த் பூஷன் அவர்கள் இருவருமே பாத்தீங்கன்னா ஒரு முற்போக்கு சிந்தனையாளர்கள், பகுத்தறிவுவாதிகள், அம்பேத்கரிய பெரியாரிய மார்க்சிய கருத்தியலை தூக்கி பிடிப்பவர்கள்.
ஓகே சார். ம் ம் ஓகே.
நம்ம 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 ஆளுங்கன்னு வச்சுக்கோங்க. அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் இந்தியா கூட்டணியுடைய ஆதரவாளர்கள்.
ம் ம் ஓகே.
இப்ப ஏன் இது ஜனநாயகத்துக்கும் சனாதன சக்திகளுக்குமான போர்னு நான் ஏன் சொல்றேன்னா, எதிர்தரப்பு எதிர்தரப்பு அரசு தரப்பு, மத்திய அரசு தரப்பு பாத்தீங்கன்னா பாஜக ஆர் எஸ் எஸ் அந்த சித்தாந்தத்தை உள்வாங்கிய வழக்கறிஞர்கள், மத்திய அரசுடைய வழக்கறிஞர்கள்.
ம் ஓகே
அவர்கள் ஆர்குமெண்ட்ஸ் என்னன்னா, bihar தேர்தல் இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், எல்லா தேர்தலுமே நீங்க வந்து லோக்கல் பாடி எலெக்ஷன்ஸ் கூட வச்சுக்கோங்க, எல்லா தேர்தலுமே வந்து ஜனநாயக முறைப்படி ரொம்ப நேர்மையா ரொம்ப சரியான முறையில் நடக்குது, இவிஎம்லாம் வந்து கரெக்டா இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஆர்கியூ பண்றாங்க.
ஓகே. ம்
அதனால வந்து நீங்க வந்து அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே
ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்னா அந்த வாக்கு சீட்டு, அந்த ஓட்டர் லிஸ்ட் இதெல்லாம் வந்து ரிஃபார்ம் பண்றது, அந்தந்த தேர்தலுக்கு ஏற்றாறு போல பழையன கழிதலும் புதியன புகுதலும்ன்ற மாதிரி அந்த இறந்தவர்கள் நீக்கிட்டு புதிதாக வரக்கூடிய வாக்காளர்கள், இளம் வாக்காளர்களை சேர்ப்பது, அதுக்கடுத்து இருக்கிற வாக்காளர்கள்லாம் அவங்க வயதுகளை மாற்றுவது, இப்ப அட்ரஸ் மாத்திருப்பாங்க சில பேர், இதெல்லாம் வந்து இன்டென்சிவ் ரிவிஷன்னா ஒரு ஒட்டுமொத்த வாக்காளர் அடைய அந்த ஓட்டர் லிஸ்ட்டை வந்து ரிவைஸ் பண்றது.
ஓகே. ம்
அது எல்லா தேர்தலுமே நடக்கிறது தான்.
ஓகே
அதை நம்ம அதை நம்ம வந்து நம்ம கொஸ்டின் பண்ணல. அது காங்கிரஸ் நடந்தது, எல்லா ஆட்சி காலத்திலுமே நடந்தது. ஆனா இவர்கள் அதை வந்து ஒரு ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அந்த ஒரு அந்த எலெக்ஷன் அந்த ஆபரேஷன் இருக்குல்ல, அந்த ரிஃபார்மிங் அந்த ஒரு மெட்டல் மெத்தடாலஜி, அதை வந்து இவனுக்கு மிஸ்யூஸ் பண்றானுங்க.
ஓகே. ம் ம்
அங்கதான் பிரச்சனை. அதைத்தான் நாங்க எதிர்க்கிறோம், கடுமையா எதிர்க்கிறோம் ஜனநாயக சக்திகள். அப்ப இன்னைக்கு அபிஷேக் மனு சிங்வி என்ன சொல்றாருன்னா, அப்புறம் பிரசாந்த் பூஷன் என்ன சொன்னாங்க இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல, உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி பெஞ்ச் தான் அது, முக்கியமான நீதிபதிகள், உச்சநீதிமன்ற மூத்த நீதிபதிகள் பெஞ்ச் தான் நடந்தது அந்த ஆர்குமெண்ட். அதுல வந்து மூணு புள்ளி அறுபத்தி ஆறு லட்சம் பேரை வந்து பாத்தீங்கன்னா நீக்கி இருக்கிறீங்க.
ஆமாமா.
அதுக்கடுத்து ஏற்கனவே அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கியிருக்காங்க bihar ஓட்டர் லிஸ்ட்ல.
ஓகே.
இப்ப பார்த்தா இருபத்தொரு லட்சம் பேர் தான் சேர்த்திருக்கிறாங்க. அப்ப அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்குனது என்னாச்சு?
ம்
ஏன்னா இப்ப மூணு புள்ளி அறுபத்தாறு லட்சம் பேர் நீக்கி இருக்கிறீங்க, அடுத்து இருபத்தொரு லட்சம் பேர் சேர்த்திருக்கிறீங்க. அப்ப வந்து எங்களுக்கு வந்து தரவுகளை கொடுங்க. அதான் இப்ப உச்சநீதிமன்றம் காலவாசம் கொடுத்திருக்கு, ஒரு வாரத்துல வந்து கொடுக்க சொல்லி கொடுத்திருக்கு. ஆனா இதுல என்ன சதி, இதுல என்ன சதி, என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்க அவங்களோட ஆர்குமெண்ட்ஸை டீப்பா அவங்க பெட்டிஷன், அவங்களுடைய அந்த பிளைண்ட் இருக்குல்ல, உச்சநீதிமன்றத்துல அவங்க சமர்ப்பித்த அந்த பெட்டிஷன் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா அதுல இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, நீ ஒண்ணுமே வேண்டாம், பெங்களூர்ல சென்ட்ரல் பெங்களூர் சென்ட்ரல் கான்ஸ்டுவன்சி, பெங்களூருடைய மத்திய தொகுதி பாராளுமன்ற தொகுதியில மகாராஜபுரா அப்படின்ற அந்த தொகுதி இருக்குல்ல, எம்எல்ஏ தொகுதி இருக்குல்ல, அந்த எம்எல்ஏ தொகுதி, அதுல இவர்கள் என்ன பண்ணாங்க, அந்த அந்த கான்செப்ட் தான்.
ம் ஆமா ஆமா.
இப்ப அதனாலதான் நாங்க பயப்படுறோம். தமிழகத்துடைய தமிழ்நாட்டுடைய ஓட்டர் லிஸ்ட்ல இவனுங்க bihar ல இருந்து கொண்டு போய் ஆளுங்களை சேர்க்கிறானுங்க. பெர்மனன்ட் ஓட்டர் ஐடி கொடுத்து, பெர்மனன்ட் ஆதார் கொடுத்து அவங்க கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இது எல்லாமே மேனிபுலேஷன் தான். எப்படி ஃப்ராட் பண்றாங்க நான் சொல்றேன் கேளுங்க. அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் bihar எலெக்ஷன்ல எவ்வளவு பெரிய ஃப்ராட் நடக்க போகுதுன்றத நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்றேன். ஓட்டர் லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அட்ரஸ் மாத்துறது, தாய் தகப்பன் பேரை மாத்துறது, ஃபேக்கா வந்து ஏடிஜிபிடின்னு வந்து அப்பா பேர் வைக்கிறது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு பேர் வைக்கிறது. ஒரு சின்ன வீட்டுக்குள்ள ஒரு ஆறு சதுரடி இருக்கக்கூடிய வீட்டுக்குள்ள அறுபத்தஞ்சு பேர் வைக்கிறான். அப்ப எப்படி அந்த வீட்டுல அறுபத்தஞ்சு பேர் இருக்க முடியும்? இதேதான் மகாராஜபுரா, அந்த தேவபுரா, அந்த கான்ஸ்டுவன்சி, அந்த பெங்களூர்ல பாத்தீங்கன்னா இதான் நடந்தது. பெங்களூர் மத்திய தொகுதி முழுக்க ஃப்ராடு தான். அதை rahulgandhi பகிரங்கமா அமலப்படுத்தினார், பகிரங்கமா அமலப்படுத்தினார். பிரஸ் மீட் வச்சு கடந்த மாதம் அமலப்படுத்தினார். இந்தியா கூட்டணியுடைய எதிர்கட்சி, நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவர், இந்தியாவுடைய நம்பிக்கை rahulgandhi அவர்கள் அமலப்படுத்தினார். ஏன்னா அப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப அதுலயும் இந்த மக்கள் விழித்தல்ல. அதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. எனக்கு எனக்கு என்னன்னா, நீங்க அபிஷேக் மனு சிங்வியும் பிரசாந்த் பூஷனும் அவங்க வந்து எப்படி வந்து அந்த எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எப்படி ஃப்ராட் நடக்குது, எலக்ட்ரானிக் ஓட்டர் லிஸ்ட்ல எப்படி ஃப்ராட் நடக்குது, இவிஎம்ல எப்படி ஃப்ராட் நடக்குது, எப்படி வந்து இவங்க வந்து மேனிபுலேட் பண்றாங்க அந்த ஓட்டர் லிஸ்ட்டை, எப்படி வந்து ஒரு இமேஜினரியா ஒரு கிரியேட்டிவா ஓட்டர் லிஸ்ட் ஆட் பண்றாங்க, இது எல்லாத்தையுமே அவங்க பகிரங்கமா அமலப்படுத்திருக்காங்க. ஆனாலும் மக்கள் போராட்டத்திற்கு வரவில்லை, இளைஞர்கள் போராட்டத்துக்கு வரவில்லை, மாணவர்கள் போராட்டத்துக்கு வரவில்லை. நாடு முழுக்க இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அது உங்களுடைய வாக்கை திருடுறான், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை வச்சு உங்களுடைய ஜனநாயக உரிமையை கடமையை அவன் திருடுறான். அதை பத்தி யாருமே வந்து எதிர்கட்சிகளே கேள்வி எழுப்பல. அதான் வருத்தமா இருக்கு சில எதிர்கட்சிகள். திமுகவும் இந்தியா கூட்டணியும் காங்கிரசும் தான் போராடிட்டு இருக்கு. இந்தியா கூட்டணியில் அல்லாத எதிர்க்க எதிர்கட்சிகள் யாருமே குரல் எழுப்பல. அதான் ரொம்ப வருத்தமா இருக்கு நமக்கு. சிவசேனா குரல் எழுப்பல, எந்த கட்சியுமே குரல் எழுப்பல. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணி திமுக தான் ஜனநாயகத்துக்காக இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்று போராடிட்டு இருக்கு. மத்த யாருக்குமே அதை பத்தி கவலை கிடையாது. அதனால பாஜக ஆர் எஸ் எஸ் இந்த bihar தேர்தலை களவாட முயற்சி செய்கிறார்கள். இதை ஏன் நான் ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை ஓசையா, மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை நான் பதிவு பண்றேன்னா, இதே நிலை தமிழ்நாட்டிலும் தொடரும். நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. bihar ல இப்ப உங்களுக்கு என்னன்னா nitishkumar ஐ கவுத்தணும், கவுத்திட்டு பாஜக ஆர் எஸ் எஸ் வந்து ஆட்சிக்கு வரணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, bihar ல இவங்களுக்கு வந்து ஓட் பேங்கே கிடையாது. யாதவ் கம்யூனிட்டி ஓட் பேங்க், அப்புறம் நம்ம இவர் இருக்காருல்ல tejaswiyadav ஒரு ஓட் பேங்க் இருக்குது. நம்ம முலாயம் சிங் யாதவ், லாலு பிரசாத் யாதவ் அவங்க குரூப் ஒரு ஓட் பேங்க் இருக்குது. அடுத்து வந்து nitishkumar ஒரு ஓட் பேங்க் இருக்கு. ஜேடியூக்கு மட்டும் தான் ஓட் பேங்க் இருக்குது. காங்கிரஸ் கூட ஒரு ஓட் பேங்க் இருக்குது. இவங்க ஓட் பேங்கே கிடையாது. ஆனா பாத்தீங்கன்னா கடந்த எலெக்ஷன்ஸ்ல ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஒரு மேனிபுலேஷன் பண்றாங்க. எப்படின்னா எல்லா தொகுதியிலுமே இவிஎம் டேம்பரிங் பண்ணி ரெண்டாவது இடத்துக்கு வந்துடுறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எடுத்தோடனே முதல் இடத்துக்கு வரமாட்டான், மூணாவது இடம் ரெண்டாவது இடம் வந்துருவான். வந்துட்டு அடுத்து வந்து ஒரு எலெக்ஷன், இப்ப வரக்கூடிய எலெக்ஷன்ல தேர்தலில் இவன் வாக்கு இயந்திரத்துல மோசடி பண்ணி ஜெயிச்சுட்டோன்றான். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா கேட்பீங்க, என்னடா அது உனக்கு ஓட் பேங்கே எப்படா ஜெயிச்சுன்னு கேட்கறப்ப என்ன சொல்லுவான்னா, நாங்க மூணாவது இடத்துல இருந்தோம், ரெண்டாவது அந்த ரெண்டாவது மூணாவது இடமே மோசடி தான். அப்ப திடீர்னு ஒரு ஒன்னாவது இடத்துக்கு கொண்டு நீங்க நம்பிதான் ஆகணும். அது நீங்க சொல்ல புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரிதான் இவங்க வந்து தமிழ்நாட்டிலையும் பண்ண போறாங்க. நீங்க தமிழ்நாடு நல்லா நோட் பண்ணி பாருங்க, தமிழ்நாட்டில் சாலிடா ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட் பேங்க் திமுக இருக்குது, இந்தியா அலையன்ஸ் இருக்குது. நீங்க இன்னொரு எழுதி வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நேர்மையான முறையில் நடத்தப்பட்டால் திமுக தான் ஆட்சிக்கு வரும். எப்படி இவங்க பண்ணாலும் தமிழ்நாடு பருப்பு வேகாது. ஆனா நான் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டை நீங்க நல்லா பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இவங்க பல தொகுதிகள்ல, நாடாளுமன்ற தொகுதிகள்ல ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாங்க பாஜக ஆர் எஸ் எஸ். நல்லா பாயிண்ட் டு பி நோட்டடு. இவன் என்ன சொல்றான், அதிமுக கீழே போயிருச்சு, நாங்க ரெண்டாயிரத்துக்கு வந்துட்டோம், மக்கள் எங்களை ஓட்டு போட்டாங்க. மக்கள் ஓட்டு போடல, இவன் இவிஎம் டேம்பரிங் பண்ணி வச்சிருக்கான், இவன் இவிஎம்ல மோசடி பண்றான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப என்ன பண்ணுவான்னா, சட்டமன்ற நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்துட்டான் ரெண்டாயிரம் பல இடத்துல பல தொகுதிகள்ல. சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
ஆமா, புரியுது புரியுது.
அப்ப இவன் என்ன பண்ணுவான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல டப்புன்னு ஜெயிச்சிருவான். ஒரு ஒரு பத்து இருபது ஐம்பது தொகுதி ஜெயிச்சுட்டு, நாங்க தான் ஜெயிச்சோம், நாங்க ஆல்ரெடி ரெண்டாயிரத்துல இருந்தோம்ல, மக்களுக்கு எங்களுக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்கு. இப்பயே பாருங்க, மூணு பர்சன்ட் ஓட் பேங்க் இப்ப பதினஞ்சு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் சொல்லிட்டு இருக்கான் பாஜக அரசு சங்கி கும்பல் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த பார்ப்பனிய கும்பல் மூணு பர்சன்ட் கும்பல்.
ஆமா ஆமா.
அதேதான் வந்து இவங்க தமிழ்நாட்டிலே பண்ண போறாங்க.
ம்.
அதனாலதான் நாங்க சொல்றோம், தயவு செய்து bihar தேர்தல்ல மிகவும் என்ன சொல்றதுன்னா வந்து பெரிய போராட்டத்தை எதிர்கட்சி இந்தியா கூட்டணி செய்ய வேண்டும்.
இல்ல, இப்ப நம்ம bihar ஐயே தமிழ்நாடை ஒப்பிட்டு பார்க்கலாமா?
என்ன
bihar வந்து ஒரு கல்வி வளர்ச்சி கொஞ்சம் குறைவான மாநிலமா கூட இருக்கலாம். தமிழ்நாடு அளவுக்கு bihar இல்ல இல்ல. அப்ப bihar ஐ வந்து தமிழ்நாடை ஒப்பிட்டு பார்க்கறது சரியா இருக்குமா?
இந்தியாவுல, ஆசியாவுல, உலகத்திலே சிறந்த மாநிலம் தமிழ்நாடு. அதற்கு காரணம் திராவிட இயக்கம், திமுக. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அதிமுகவோட பங்களிப்பு இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா தயவு செய்து வந்து bihar ஐ வைத்துதான் இவன் தமிழ்நாட்டை அழிக்க போறான். ஏன்னா அதிகமான பீகாரிகள் தமிழ்நாட்டுல இருக்கான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆறு புள்ளி அஞ்சு லட்சம்ன்றதே ரொம்ப கம்மி, பல லட்சம் பல கோடிகளை எட்டிக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு பீகாரி தமிழ்நாட்டுல எல்லா துறையிலுமே புகுந்துட்டான். இன்னைக்கு கொங்கு நாடு முழுக்க bihar உக்கு ஓட்டு இருக்கு, ஓட் பேங்க் இருக்குது பீகாரிக்கு. தென் மாவட்டம் முழுக்க பீகாரிக்கு ஓட் பேங்க் இருக்குது. சென்னை முழுக்க இன்னைக்கு வட இந்தியாக்கார ஆதிக்கம் அதிகமா இருக்குது. அதனால வந்து இப்ப வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு எச்சரிக்கை ஓசை தான் அந்த bihar தேர்தல் என்பது. அப்படிதான் நான் பாக்குறேன். ஏன்னு கேளுங்க, இந்த ஓட்டர் லிஸ்ட்ல அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரை வந்து எடுத்தா பாத்தீங்களா, எடுத்துட்டு இப்ப எத்தனை பேர், இருபத்தொரு லட்சம் பேர் ஆட் பண்ணிருக்கான். மிச்ச லட்சம் பேர் எங்க போனான்? அவன் எங்க இருக்கான்? bihar ல இருக்கானா இல்ல குடிபெயர்ந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டானா? நீங்க அப்படி நோட் பண்ணி பாருங்க. இதேதான் மகாராஷ்டிரா நடந்தது. இதே rahulgandhi அவர்கள் தான் அமலப்படுத்தினார். மகாராஷ்டிராலையும் பாத்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு முப்பது லட்சம் பேர் ஆட் பண்றாங்க. சடனா ஒரு கடந்த ஒரு இந்த எலெக்ஷனுக்கு ஒரு ஒரு மாசம் முன்னாடி ஆட் பண்றாங்க. ஆட் பண்ணி அவன் ஓட்டு போட வைக்கிறாங்க. அவன் பார்த்தா மகாராஷ்டிராக்காரன் கிடையாது, மராத்தி கிடையாது, அவன் வேற வேற மாநிலத்துல இருந்து புலம்பெயர்ந்து வந்த ரெஃப்யூஜி, அடைக்கலத்துக்கு வந்து பொழைக்கிறதுக்கு வந்தவன் மகாராஷ்டிராக்கு. இதே மாதிரி இப்ப நான் எனக்கு என்ன சந்தேகம்னா, அறுபத்தஞ்சு லட்சம் பேர் ரிமூவ் பண்ணல, இப்ப இருபத்தொரு லட்சம் பேர் சேர்த்திருக்கல, அந்த அறுபத்தி அஞ்சுல நீங்க இருபத்தி ஒண்ணு கழிச்சீங்கன்னா எவ்வளவு வருது? நீங்களே கணக்கு போட்டு பாத்துக்கோங்க. அப்ப அந்த மிச்சத்துல இருக்கக்கூடிய எங்கெங்க ஸ்கேட்டரை எங்கெங்க பூத்தி வச்சிருக்காங்க?
வெறும் நாற்பதாயிரம் வரும்.
அதுதான் என்னோட கேள்வி. இவங்களை பொறுத்தவரை நம்ம கணக்கே போட முடியாது. ஏன்னா இவங்க ஓட்டுகளை உருவாக்குபவர்கள், ஓட்டே உருவாக்குறவன். இப்ப தமிழ்நாட்டுல இருக்கக்கூடியவன் திராவிடன், தமிழன், நம்ம ஓட்டு போட மாட்டான் அவனுக்கு. அப்ப என்ன பண்ற, நீ தானே ஓட்டு போட மாட்டேன், நான் ஓட்டே உருவாக்குறேன் தமிழ்நாட்டுல, என் ஆளை கொண்டு வந்து வைக்கிறேன் தமிழ்நாட்டுல, நீ என்ன பண்ண முடியும்? நீ இன்னும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டுல பல நாடாளுமன்ற சட்டமன்ற தொகுதிகள்ல வட இந்தியர்கள் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஓட் பேங்கை உருவாயிட்டு இருக்கிறான். இது மிகப்பெரிய ஆபத்து தமிழ்நாட்டுக்கு, இது மிகப்பெரிய ஆபத்து. இன்னைக்கு ஒண்ணு இல்ல, நீங்க ஒண்ணு இல்ல, மதுரையில பாருங்க, சௌராஷ்டிர சமூகம் எவ்வளவு இருக்குது, வட இந்தியர்கள் எவ்வளவு இருக்கா மதுரையில. மதுரையில கூட பல தொகுதிகள் அவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதிக்கம் இருக்குது. மதுரை மத்திய தொகுதியில சௌராஷ்டிரா சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஓட் பேங்க் இருக்குது. அவன் யாருக்கு ஓட்டு போடுவான்? குஜராத்தை சேர்ந்தவன் யாருக்கு ஓட்டு போடுவான்? bihar யாருக்கு ஓட்டு போடுவான்? அவன் நேரா பாஜக அரசு தான் ஓட்டு போடுவான், திமுக அதிமுக போட மாட்டான்.
ஆகையால் வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு சோசியல் இன்ஜினியரிங்கை கிரியேட் பண்றாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேயும் பண்றான், மத்த மாநிலங்களையும் பண்றான். மகாராஷ்டிரா ஆல்ரெடி அழிஞ்சிருச்சு, மராத்தியும் அழிச்சிட்டாங்க, மகாராஷ்டிராக்காரனையும் அழிச்சிட்டாங்க, மராத்தாவை சேர்ந்த மண்ணை சேர்ந்தவர்களை அழிச்சிட்டாங்க. கர்நாடகா முடிக்க பார்த்தாங்க, இப்ப காங்கிரஸ் அரசு வந்து காப்பாத்திக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்தியா முழுக்க இவர்கள் வந்து அந்த மாநிலத்தை கைப்பற்ற முடியலையா, அந்த மாநிலத்தோட மொழியை அழிச்சிரு, ஓட் பேங்க் அழிச்சிரு, மக்கள் அழிச்சிரு, மண்ணை அழிச்சிரு, எல்லாத்தையுமே சதைச்சிரு, சதைச்சா நம்ம ஆட்டோமேட்டிக் ஆட்சிக்கு வந்துடலாம். இப்பதான் அவங்க பிளான். ஆகையால் இது மிகப்பெரிய ஆபத்து தமிழ்நாட்டுக்கு. bihar எலெக்ஷன் என்பது bihar உக்கு ஆபத்து, தமிழ்நாட்டுக்கு ஆபத்து.
இல்ல இப்ப இப்ப bihar எலெக்ஷன் ஒட்டி சுப்ரீம் கோர்ட்ல வந்து நீங்க சொன்ன சம்பவம் தான் நடந்துச்சா, இல்ல கூடுதலா வந்து கால அவகாசம் எதுவும் சுட்டி காட்டினாங்களா? அது நீக்கப்பட்டவங்க ஏன் இவ்வளவு பேர் நீக்குனீங்க?
தோழர் பிரசாந்த் பூஷன் வந்து ஓப்பனா சொல்லிட்டாரு. நீங்க ரொம்ப எல்லாம் ஆர்கியூமெண்ட் நம்ம டீப்பா போனா மக்களுக்கு புரியாது. நான் மிகவும் எளிமையான முறையில் எளிமையான துணியில சொல்றேன். பிரசாந்த் கிஷோர் ஓப்பனா பிரசாந்த் பூஷன் சொல்லிட்டாரு, இவிஎம் ஃப்ராடுன்ட்டாரு. அவர் பல ஆண்டுகளை சொல்லிட்டு இருக்காரு, கடந்த பத்து இருபது வருஷமா சொல்லிட்டு இருக்காரு இவிஎம்ஏ ஃப்ராடு. நல்லா புரிஞ்சுக்கோங்க தோழர். அமெரிக்கா இவிஎம் பயன்படுத்த மாட்டான், ஜப்பான் இவிஎம் பயன்படுத்த மாட்டான், ரஷ்யா, சைனா, உலகத்துல டெக்னாலஜியில உயர்ந்த நாடுகளே இவிஎம் பயன்படுத்த மாட்டான். அவனே வந்து பாத்தீங்கன்னா இவிஎம் கண்டுபிடிச்சே ஜப்பான்காரன், ஆனா அவனே வாக்குச்சீட்டு முறையை தான் பயன்படுத்துறான். பேலட் பாக்ஸ் முறையில தான் நடந்துகிட்டு இருக்கு. அமெரிக்க அதிபர் தேர்தல், ஜப்பான் பிரதமர் தேர்தல், ரஷ்யா அதிபர் தேர்தல், சீன அதிபர் தேர்தல் வந்து உலக நாட்டுல வளர்ச்சி அடைஞ்ச கொரியா கூட நீங்க பாருங்க, Korea, North Korea, South Korea கூட வாக்குச்சீட்டு முறை தான். அவன் வந்து இவிஎம்ஏ கிடையாது. ஆனா நீ மட்டும் எதுக்கு இவிஎம் முடிச்சு தொங்கிட்டு இருக்க? இவிஎம் வச்சு நீ மட்டும் ஏன் நடத்திக்கிட்டு இருக்க? அப்ப நீங்க இதுல இருந்து புரிஞ்சுக்கோங்க, நீங்க வந்து ஒரு மலம் அள்ளுறவனுக்கு வந்து நீ வந்து என்ன பண்ற, நம்ம நம்ம சகோதரன் வந்து அள்ளிட்டு இருக்கிறான், அப்ப பல நூற்றாண்டுகள் அள்ளிட்டு இருக்கிறான். அவனுக்கு ஒரு மிஷின் நீ கொண்டு வர மாட்டற, இயந்திரத்தை கொண்டு வர மாட்டற. ஆனா நீ தே- தேர்தல் முறையில வந்து இயந்திரத்தை கொண்டு வர. அவன் வந்து மலம் அள்ளுவதற்கு இயந்திரத்தை வச்சிருக்கான், தேர்தலுக்கு வாக்குச்சீட்டு முறை வச்சிருக்கான். அப்ப நீங்க எவ்வளவு பெரிய முரண்பாடு நீங்களே யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய மனிதாபிமானமற்ற செயல். அதான் சொல்றேன்ல, இவர்கள் நாட்டை திருடுபவர்கள். ஆர் எஸ் எஸ், பாஜக, modi, amitshah, சனாதன சங் பரிவார், இந்த ஜாதிய மதவாத கும்பல், இந்த மூணு பர்சன்ட் கும்பல், பார்ப்பனை கும்பல் வந்து ஓட்டையும் திருடுவார்கள், நாட்டையும் திருடுவார்கள், இவிஎம் எல்லாத்தையும் திருடித்தான் இருக்கிறாங்க. இதை வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு மேல இந்த ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் பிரசன்ட் பண்ண முடியாது. அபிஷேக் மனு சிங்வி, அப்புறம் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து பிரசாந்த் பூஷன் வந்து அம்பலப்படுத்தி கிழிச்சு தொங்க விட்டாங்க. S I R fraud, E V M fraud, election commission of India fraud. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இப்ப தேதி அறிவிச்சிருக்காங்க, நேற்று சொல்லியிருக்காங்க, நாங்க வந்து மூணு கட்டமா நடத்த போறோம், ரெண்டு கட்டமா நடத்த போறோம்னு. அவங்க முழுக்க முழுக்க modi யோட அஜெண்டா, modi யோட பிரச்சாரத்துக்கு ஏத்த மாதிரி தான் அவங்க செட் பண்றாங்க.
ரெண்டு கட்டமா நடத்துறாங்க.
அவங்க தேர்தல் தேதிகளே பாத்தீங்கன்னா, பிரதமர் முதல்ல ஒரு பிரச்சாரம் போனதுக்கு அப்புறம் முதல் தேதி அவர் எந்த தொகுதிகளுக்கு போறாரோ, அடுத்து அடுத்து எந்த தொகுதிக்கு போறாரோ அடுத்து அங்க தேர்தல், அடுத்து மூணாம் கட்டம் பிரதமர் இந்த தொகுதிக்கு போயிட்டாரோ அங்க வைங்க மூணாம் கட்டம். இப்படி வந்து பிரதமருக்காக ஆர் எஸ் எஸ் பாஜக அவருடைய கைப்பாவையாக எலெக்ஷன் கமிஷன் இருக்குது. ஏன்னா இப்ப தியானேஷ்குமார் இருக்கிறார், Gyaneshkumar election commission of India, அவரை நம்பவே முடியாது. நீங்க அவங்க எதையுமே உண்மையை தெளிவுபடுத்த மாட்டாங்க. ஒண்ணு இல்ல, அபிஷேக் மனு சிங்வி, பிரசாந்த் பூஷன் வந்து ஒண்ணு கேட்டாங்க, நீங்க அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் எதுக்கு நீக்கினீங்க? இப்ப மூணு புள்ளி அறுபத்தாறு லட்சம் பேர் எதுக்கு நீக்கினீங்க? இவங்க நீக்கிட்டு தான் இருக்காங்க, சேர்க்கல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க நீங்க சேர்த்துட்டாங்கன்னு நினைச்சு யோசிக்காது, இருபத்தி லட்சம் பேர் சேர்த்துட்டாங்கன்னு நினைக்காது.
இல்ல இருபத்தஞ்சுல இருபத்தோரு லட்சம் பேர் சேர்த்திருக்காங்களா?
இருபத்தொரு லட்சம் பேர் சேர்த்திருக்காங்க தோழர். அப்ப இருபத்தொரு லட்சம் பேர் சேர்த்த நீ வந்து மிச்சம் நாற்பத்தி நாலு லட்சம் என்னாச்சு? அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கினல, இருபத்தொரு லட்சம் பேர் சேர்த்திருக்கல, நாற்பத்தி நாலு லட்சம் பேர் எங்க இருக்கான்? அதுக்கு பதில் சொல்லு. இப்ப மூணு புள்ளி ஆறு லட்சம் பேர் சேர்த்திருக்க. அப்ப நாற்பத்தி நீங்க அப்படியே கணக்கு போடுங்க, கணக்கு போட்டு பாருங்க. இப்ப மூணு புள்ளி அறுபத்தாறு லட்சத்தை நீக்கியிருக்க, இப்ப வந்து இருபத்தி ஒண்ணு சேர்த்திருக்க. அப்ப நாற்பத்தி நாலு லட்சம் எங்க போனா நாற்பத்தி நாலு லட்சம் பிளஸ் ஒரு மூணு புள்ளி அறுபத்தாறு லட்சம் சேர்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு லட்சத்தி அறுபத்தாறாயிரம் பேர் எங்க போனா? இதுக்கு பதில் சொல்லணுமா இல்லையா? நீங்க யோசிச்சு பாருங்க தோழர். அப்ப அந்த நாற்பத்தி நாலு லட்சம் பேர் நான் என்ன யூகிக்கிறேன், தமிழ்நாட்டுக்கு போயிட்டான் தான் நான் சொல்லுவேன். இப்ப அடுத்த தேர்தல் எங்க வருது? கேரளால பண்ண முடியாது. கேரளால வட இந்தியர்கள் ஆதிக்கம் இருக்குது, நம்ம அளவுக்கு கிடையாது, தமிழ்நாடு அளவுக்கு கிடையாது. அப்ப அவன் அடுத்த டார்கெட் என்னன்னா, அடுத்த வருஷம் வந்து வெஸ்ட் பெங்கால் அவன் வந்து சங்கி இருக்கான், இல்ல கம்யூனிஸ்ட் இருக்கான், அங்க மாயாவதி கட்சிக்காரன் இருக்கான், இவங்க நம்ம இவங்க மம்தா பானர்ஜி கட்சிக்காரன் இருக்கான், எல்லாருமே இருக்காங்க. எங்க வெஸ்ட் பெங்கால் அங்க பண்ண முடியாது. அங்க வந்து ஓட் பேங்க் ஆல்வியஸ்லி இருக்கு, எல்லா சமூகமும் இருக்குதுங்க. ஆனா நீங்க தமிழ்நாடு தான் அவங்க அடுத்த டார்கெட். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல மிகப்பெரிய தேர்தல் வாக்கு மோசடி, இவிஎம் மோசடி செய்வதற்கு தான் அந்த கும்பல் தயாராயிட்டு இருக்கு. அதான் அவன் இப்ப சொல்லிட்டு இருக்கான், பதினெட்டு பர்சன்ட் ஓட் பேங்க் இருக்குது எங்களுக்கு தமிழ்நாட்டுல, நாங்க ஒண்ணும் சும்மா கிடையாது, அதெல்லாம் ஒரு கடந்த காலம், அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் கட்சி வளர்ந்துருச்சு அதுன்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பல தொகுதியில வட இந்தியாவில கொண்டு வந்து குமிச்சுட்டான், bihar ஓட்டு பேங்க கொடுத்துட்டான். அப்ப நீங்க இதுல இருந்தே புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டுல திமுக தான் ஜெயிக்குவாங்க, இந்த மாற்றுக்கிறது கிடையாது. மீண்டும் முதலமைச்சர் ஸ்டாலின் தான், துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான், இந்த மாற்றுக்கிறது கிடையாது. திராவிட மாடல் ஆட்சி தான் தொடரும் தமிழ்நாட்டுல. ஆனா அந்த தேர்தலை களவாடுவதற்கு இவர்கள் முயற்சி செய்வார்கள். நாம் தமிழர்கள், தமிழ்நாட்டு மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும் என்றது என்னுடைய கோரிக்கை. இதுதான் என்னுடைய பார்வை. இன்னைக்கு உச்சநீதிமன்ற நீதிமன்ற நீதிமன்ற வாதங்கள்ல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, இது தமிழ்நாட்டுக்கு ஒரு எச்சரிக்கை.
ஓகே தலைவர், ஒரு நேரம் வந்து bihar அந்த தேர்தல் குறித்தும் இந்த எஸ்ஐஆர் குறித்து பல க கருத்துக்கள்லாம் வந்து காரசாரமா வந்து வழங்கியிருக்கீங்க. மிக்க நன்றி தோழர்.
நன்றி தோழர், நன்றி தோழர்.